ஹாய் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரதியம்மா ரொம்ப நல்லா இருக்கேன். இன்னைக்கு வந்து நம்மளுடைய காலாண்டு தேர்வு லீவு முடிஞ்சு இன்னைக்கு ஃபஸ்ட் டே ஸ்கூலு, சரியா? இது ஒரு new saree, low budget saree தான். எப்படி இருக்குது? எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி இந்த கலர் வந்து. இந்த ப்ளவுஸ் வந்து ஒரு நிறையா சாரீஸ்க்கு வந்து சூட்டபிள் ஆகிற மாதிரி இருக்குது. வெல்வெட் ப்ளவுஸ் பார்த்துக்கோங்க. ஒரு மீட்டர் துணி வந்து 375 ரூபாய். நல்லா ஒர்த்தாக இருக்குது, நல்லா சூப்பராக இருக்குது. சாரீ வந்து நல்லா ஹைலைட் பண்ணி காமிக்குது. இந்த சாரீ எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள். நம்ம வந்து தருவிக்குளத்தில் வந்து 10 நாள் வந்து திருவிழா வந்து என்ன பண்ணோம் அப்படின்னா செம்மையாக வந்து நல்லா கொண்டாடணும். கொண்டாடி முடிச்சுட்டு அதுக்கு அடுத்து இனிமே வந்து நம்ம ஸ்கூல் போகிறதுக்காக நம்ம வந்து தாளம்தனார் ஹோமுக்கு வந்து என்ன பண்ணியாச்சுன்னா திரும்ப வந்தாச்சு, சரியா? அதுக்கப்புறம் வந்து அந்த ஹோமில் நம்ம என்னென்ன சின்ன சின்ன சேட்டைகள்லாம் வந்து ஃபைனல் டே பண்ணிட்டு வந்தோம் அப்படிங்கிற வீடியோவையும் இதில் வந்து நான் உங்களுக்கு இணைக்கிறேன், பாருங்கள். அதுக்கு முன்னால் இப்போ பயங்கரமாக ட்ரெண்டிங்கில் வந்து ஒன்று என்ன போயிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னால் பிக் பாஸ் சீசன் 9 அப்படிங்கிற ஒரு ஷோ வந்து இப்போ வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா டெலகாஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க, சரியா? இதில் வந்து உங்களுடைய கருத்துக்கள் எல்லாமே நான் நிறைய வந்து பார்த்துட்டு இருக்கேன். நான் வந்து பிக் பாஸ் வந்து பிரியங்கா இருக்காங்கல்ல, ஆங்கர் பிரியங்கா, அவங்க லாஸ்ட்ல வந்தாங்க இல்லையா, அந்த ஷோ தான் வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா ஃபைனலாக நான் பார்த்தது. அதுக்கு முன்னாடி ஓவியா வந்த ஷோ வந்து ரொம்பவே பார்த்துருக்கேன், சரியா? இதுக்கு முன்னாடிலாம் வந்து கண்டஸ்டன்ஸ் வந்து சினிமா ஆக்டர்ஸ், அதுக்கப்புறம் வந்து சில துறைகளில் சாங்ஸ் நம்மளுக்கு தெரியாது, பட் அந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாமே வந்து என்ன பண்ணியிருந்தாங்கன்னா இந்த ஷோவில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ண வச்சுருந்தாங்க, சரியா? ஸோ நம்மளும் பார்த்தோம். அதுக்கப்புறம் வந்து இது வந்து ப்ரிப்பேர் பண்ணி பண்ணுறாங்களா அப்படின்னா மாதிரி நிறைய விதமான எல்லாமே கமல் சார் வந்து அந்த ப்ரோக்ராமை வந்து தொகுத்து வழங்கும் போது வந்து இருந்துச்சு, சரியா? இப்போ வந்து உங்களுடைய மனசுல எல்லாமே நிறைய பேர் மனசுல வந்து பயங்கரமான ஆதங்கம். என்ன ஆதங்கம் அப்படின்னா பிக் பாஸ் வந்து 9 ஷோல வந்து பார்ட்டிசிபேட் பண்ற கண்டஸ்டன்ஸ் யாருக்குமேன்னு இல்லை, ஒரு பர்டிகுலரா ஒரு நிறைய பேரை நீங்க சொல்லியிருக்கீங்க, உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். இவங்களுக்கு வந்து எந்த விதமான ஒரு தகுதி இருக்கு, எந்த விதமான திறமை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவங்களை வந்து இந்த ஷோல வந்து போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லலை, நீங்க எல்லாருமே வந்து கமெண்ட்ஸ்ல வந்து போட்டிருக்கீங்க. ஸோ நான் அதை வந்து ரீட் பண்ணி பார்த்தேன். அதுக்கப்புறம் நிறைய பேர் வந்து என்ன பண்ணியிருக்கீங்க அப்படின்னா இந்த ஷோவை நான் வந்து இனிமேல் வந்து பார்க்க போறதே கிடையாது, பயங்கரமா அதெல்லாம் இவங்களெல்லாம் பார்க்கும் போதே வந்து பர்டிகுலரா அந்த சாமி, அதுக்கப்புறம் இந்த தர்பூசணி சாப்பிட்றவரு, அப்புறம் பலூன், இந்த மாதிரிலாம் நிறைய பேரை வந்து பயங்கரமா வந்து நீங்க வந்து என்ன பண்ணியிருந்தீங்கன்னா திட்டி போட்டிருந்தீங்க. இதெல்லாம் போய் நம்ம வந்து பார்க்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க யோசிக்கிறது வைக்கிறது எல்லாமே ஒரு விதத்துல கரெக்டு தான் அப்படின்னு சொல்லி வச்சுக்குவோமே. இந்த மாதிரியான கண்டஸ்டன்ஸை தேர்ந்தெடுக்கிறதுக்கு யார் காரணம் அப்படிங்கிறதை நம்ம இதுல வந்து பார்க்கணும் இல்லையா? ஏன் அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா இப்போ வந்து இன்னொரு டிவியில வந்து சிங்கிள் பசங்க அப்படிங்கிற ஒரு ஷோ வந்து நடந்துட்டு இருக்கு, அப்படிதானே? அது எல்லாருமே நீங்க பார்த்திருப்பீங்க. அது டிஆர்பியில வந்து பயங்கரமா தெறிக்கிற நிலையில இருக்குதான், சரியா? இன்னொன்று வந்து முன்னாடிலாம் என்ன சொல்லுவோம் அப்படின்னா தியேட்டருக்கு வந்து முன்னாடி ஃபேமிலியா போவாங்க, ஒரு சில ஷோஸ் பார்க்க போவாங்க. இப்போ வந்து தியேட்டருக்கு போறதெல்லாம் ரொம்ப கம்மியாயிருக்கு.
டிவி முன்னாடி டிவி ஷோஸ் தான் வந்து நிறைய பேர் வந்து உட்கார்ந்து பார்க்காங்க. சின்ன குழந்தைங்க எல்லாருமே வந்து பார்க்கக்கூடிய ஒரு ஷோவா வந்து டிவி ஷோஸ் இருக்கு. அப்படிப்பட்ட டிவி ஷோக்கள் வந்து ஆரோக்கியமானதா இருக்கா அப்படின்னா நிறைய ஷோஸ்கள் வந்து இல்லை அப்படி. ஸோ அந்த வகையில சிங்கிள் பசங்க அப்படிங்கிற ஒரு ஷோல வந்து ஒரு டான்ஸ் ப்ரோக்ராம் நம்ம மிந்திலாம் மாநாட மயிலாட இந்த மாதிரிலாம் பார்த்துருக்கோம். நிறைய டான்ஸு நம்மளுக்கு அந்த ஃபோக்கஸ் மட்டும் தான் இருக்குமே ஒழிய ஒரு சைடில் வந்து எந்த விதமான ஒரு மனசுல வந்து வேற மாதிரியான ஒரு இது வந்து அந்த டான்ஸ் எல்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கு வந்து தோணாது, சரியா? ஆனா இப்ப வந்து நம்ம பார்க்கும்போது இதுல வந்து என்ன தோணுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, அதுல வந்து அந்த கண்டஸ்டன்ஸ் அவங்க பெர்ஃபார்ம் பண்றதுக்கோ எதுக்கோ வந்து என்ன பண்ண மாட்டாங்கன்னா கிளாப் பண்ண மாட்டாங்க. மாறாக எதுல பண்றாங்க அப்படின்னா அவங்க அந்த அவங்கள வந்து இவங்களே வந்து என்ன பண்றாங்கன்னா கோர்த்து விடுறாங்க. இப்ப இது வந்து ஒரு ஒரு ஷோ பண்றாங்க அப்படிங்கிறதையும் தாண்டி, ஏய் உனக்கு இந்த பேர் சூப்பரா இருக்கு, நீ எப்படியாவது இவளை வந்து மேரேஜ் பண்ணிக்கோ, இந்த அப்படி இப்படின்னு இவங்க பாதி ஏத்தி விடுறது, சரியா? அதுக்கப்புறம் அந்த டபுள் மீனிங் வர்ற இடங்கள்ல வந்து இவங்க கிளாப் பண்ணி அதை பாக்குற அந்த குழந்தைங்க நடுத்தர வயசு பசங்களெல்லாம் என்ன பண்றாங்கன்னா கூட கொஞ்சம் வந்து மறைமுகமாக நேரடியாவே சொல்லலாம், நேரடியாவே தூண்டி விடுற விதமாக இந்த ஷோக்கள் வந்து அமைஞ்சுக்கிட்டு இருக்கு. ஸோ இந்த டிஆர்பியுமே வந்து ஏறிக்கிட்டு இருக்கு. அந்த கமெண்ட்ஸ்ல எல்லாமே கமெண்ட் செக்ஷன்ல எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா வாவ் சூப்பர் அண்ணா அண்ணி சூப்பர், நீங்க அப்படியே கல்யாணம் பண்ணிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாமே வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா இவங்க வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அப்ப விஜய் டிவி வந்து இப்ப வந்து பிக் பாஸ் சீசன் 9 வைக்கும் போது இவங்க இந்த மாதிரி உங்களுக்கு தெரியாம நிறைய வேற மாதிரி துறையில உள்ளவங்களை கொண்டு வந்து இந்த டைம்ல பர்டிகுலர் டைம்ல போட்டாங்க அப்படின்னா நீங்க என்ன பண்ணுவீங்க? இந்த ஷோவை விட்டுட்டு அந்த ஷோ தான் பார்ப்பீங்க, இந்த ஷோ வந்து அவ்வளோவா பார்க்க மாட்டீங்க. ஸோ இப்போ ரீசெண்டாக வந்து நிறைய விஷயங்கள் ட்ரெண்டிங் ஆனவங்க, இப்போ நீங்களாம் சொன்னீங்கல்ல அந்த வாட்டர் மெலன் சாப்பிட்றது, பலூன், இந்த மாதிரி நிறைய வந்து இந்த சாமி எலும்பு சாப்பிட்றவரு, இந்த மாதிரிலாம் நிறைய ஆட்களை போடும்போது அவங்க என்ன பண்றாங்கன்னு பார்ப்போம். நம்ம பார்க்க மாட்டோம் பார்க்க மாட்டோம்னு சொன்னாலும் நம்ம என்ன பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய மென்டாலிட்டி வந்து அந்த இதையே நோக்கி வந்து என்ன பண்ணும், ஸோ போகும். ஸோ நம்ம மனுஷங்களுடைய அந்த மைண்ட் செட்டை புரிஞ்சுக்கிட்டு தான் இந்த டிவி ஷோ ப்ரோக்ராம் வந்து செட் பண்றவங்க என்ன மாதிரியான இதை நம்ம கொடுத்தோம் அப்படின்னா இவங்க வந்து அதை வந்து என்ன பண்ணுவாங்க பார்ப்பாங்க, நம்மளுக்கும் டிஆர்பி வந்து கூடும் அப்படிங்கிற விதத்துல தான் அவங்க செலக்ட் பண்ணி போட்டிருக்காங்களே வெளியே. இது அவர்கள் மீதான தவறு அல்ல, நம்ம மீதான தவறு. ஸோ மாற்றம் அப்படிங்கிற ஒரு விஷயம் நம்ம கிட்ட இருந்து தான் வரணுமே வெளியே மற்றவங்க கிட்ட இருந்து வராது, சரியா? ஸோ இப்போ எல்லாருமே கூட நீங்க விமர்சனம் பண்ணிட்டு அந்த ப்ரோக்ராமை பார்த்து அதுக்கான டிஆர்பி ரேட்டை கூட்டிக்கிட்டு தான் இருப்பீங்க. கரெக்டா நான் சொல்றது? இப்போ கூட எத்தனை பேர் பார்த்துட்டு இருக்கீங்கன்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்க. இதுக்கு வந்து எங்களுடைய லைஃபையுமே ஒரு எக்ஸாம்பிளா சொல்லுவேன். அதுக்கு முன்னால எம்பி கனிமொழி மேடம் இருக்காங்க இல்லையா, அவங்கள்ட்ட ஒரு பத்திரிகை நிருபர் வந்து ஒரு கொஸ்டின் கேட்கிறாரு. மேடம், எல்லா கட்சியினரும் உங்களையே வந்து என்ன பண்றாங்கன்னா குறை சொல்லிக்கிட்டு உங்க மேலேயே எல்லா கருத்துக்களையும் திணிச்சுக்கிட்டே இருக்காங்களே, அதுக்கு உங்களுடைய பதில் என்ன அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவங்க சொன்னாங்க, அவங்க வந்து வெளியே தெரியணும் அப்படி என்றால் எங்களுடைய கட்சியை குறைத்து சொல்லிதான் அவர்கள் வந்து பெரிய ஆளாக அவர்களை காட்டிக்கொள்ள வேண்டியிருக்கிறது. ஸோ வந்து இது எங்களுக்கு பழகுன ஒண்ணுதான் அப்படின்னு வந்து சொன்னாங்க. சரியா? அதுல எவ்வளோ உண்மை இருக்கிறது அப்படிங்கிறது தான் நான் எங்க ஃபேமிலியோட ரிலேட் பண்ணி சொல்றேன். அப்படின்னா, எங்க ஃபேமிலி பிரச்சனை ஒரு பிரச்சனையாவே இருந்து அது வந்து ஒரு 2-3 வருட காலமாக அந்த பிரச்சனை தொடர்ந்து போய் பலவிதமான இதை வந்து சந்திச்சு, ஒருத்தருக்கு ஒருத்தர் மாத்தி நிறைய விஷயங்கள் வந்து சந்திச்சு. சரியா? அந்த டைம்ல இந்த ஒரு ஃபேமிலி இஷ்யூ வந்து பெருசா பேசப்படுது அப்படிங்கிறத அதிக அளவு பெருசா ஆக்குனதும் யாரு அப்படின்னா நீங்க தான். சரியா? நிறைய வந்து நீங்க திரும்ப திரும்ப நாங்க சொன்னதை விட எங்களை பத்தி அதிகமா பேசி தெரியாத ஒரு கருத்தை வந்து நிறைய வந்து பரப்பி, அது எதுக்கு அப்படின்னா, இப்போ இவங்களை வந்து பேசுனா நம்ம பேஜ் வந்து ட்ரெண்ட் ஆகும், இவங்க வீடியோவை எடுத்து நம்ம ஷேர் பண்ணா நம்மளுக்கு வந்து ஃபாலோவர்ஸ் வருவாங்க அப்படிங்கிற ஒரே காரணத்தினாலதான் நீங்க என்ன பண்ணீங்க அப்படின்னா, எங்களுடைய வீடியோஸையும் எங்களை பத்தின கருத்துக்களையும் வந்து அவதூறா வந்து நீங்க வந்து என்ன பண்ண ஆரம்பிச்சீங்க, சமூக வலைதளத்துல பரப்ப ஆரம்பிச்சீங்க. நாங்க சொல்றது அப்படிங்கிறதையும் தாண்டி நீங்க வந்து பண்ண ஆரம்பிச்சீங்க. சரி, நான் இது எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, இப்போ வந்து நாங்க ஃபேமிலியோட திருப்பி அகைன் ஜாயின் பண்ணி ஒரு 5 மாசம் ஆகுது. சரியா? இந்த டைம்ல எத்தனை பேரு சேற்றை வாரி பூசினீர்களோ அதுல யாராவது ஒருத்தங்க ஓகே ஃபேமிலினா இதுதான், லைஃப்னா இதுதான், இவ்வளோ போராடி வச்சு வாங்கி இப்போ வந்து அவங்க ஃபேமிலியா சேர்ந்துருக்காங்க, பாக்குறதுக்கே ரொம்ப சந்தோஷமா இருக்கு, இனி வரும் காலத்திலேயாவது இந்த மாதிரியான விஷயங்களை வந்து சோசியல் மீடியால பகிராம நல்லா ஹாப்பியா ஃபேமிலியா இருங்க அப்படின்னு சொல்லி எத்தனை பேர் வந்து வீடியோக்கள் வந்து இப்ப பதிவேற்றம் பண்ணீங்க சொல்லுங்க பார்க்கலாம். அட்வொகேட்ஸ்ல இருந்து யார் யாரெல்லாமோ தெரியாதவங்கள பழைய சினி ஃபீல்டுல உள்ள 80s கிட்ஸ்ல உள்ள நடிகை அவங்க 70யா இருக்கும், அந்த மாதிரி எக்கச்சக்க பேர் என்ன பண்ணீங்க அப்படின்னா டெய்லி 3 வீடியோஸ் 4 வீடியோஸ், அதாவது யாருடைய பேஜஸ் வந்து அப்ப ட்ரெண்டிங்ல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து நீங்க என்ன பண்ண ஆரம்பிச்சீங்க, பேச ஆரம்பிச்சிங்க. சரியா? ஸோ அப்ப அவங்களுக்கு வந்து என்ன தோணுதுன்னா, இவங்களுடைய வீடியோ போட்டா இப்ப பார்ப்பாங்க அப்படிங்கிற மைண்ட் செட். ஸோ நம்மளுக்கே இப்படி இருக்கும்போது உங்களுக்கு இப்படி பார்க்கணும்னு தோணும் போது உங்க மைண்டுக்கு தான் அவங்க இப்ப என்ன பண்றாங்கன்னா டிவிலையும் வந்து தீனி போடுகிறார்கள். சரியா? ஏன்னா இந்த வாட்டர் சாப்பிட்றவரையோ இந்த மாதிரி ஆட்கள் எல்லாமோ பெரிய லெவல்ல கொண்டு வந்தது யாரு அப்படின்னா நீங்க தான். சரியா? ஸோ இப்பவும் உள்ள போய் அவரை கிறுக்கங்கிங்க பைத்தியங்கிங்க, இத்தனைக்கும் அவர் படிச்ச ஒரு இதுல உள்ளவர் தான். சரி, அவர் வந்து அறிந்து பேசுறாரோ அறியாம பேசுறாரோ தெரியல, ஒரு ஒருத்தரும் ஒரு ஒருத்தர் மாதிரி அவங்க வந்து ட்ரெண்ட் ஆகணுங்கிறதுக்காக பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அப்படி பண்ண ஒருத்தரை தூக்கி உள்ள போட்டிருக்கு அப்படிங்கும்போது நீங்க வந்து அதை நாம பார்க்கணும். மற்றபடி இதுல வந்து டேலண்டான பர்சன்ஸை காட்டி அங்கிருந்து என்ன நம்மளுக்கு மெசேஜ் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மெசேஜ் கிடைக்காது, உங்களுடைய டைம் தான் வேஸ்ட் ஆகும். நீங்க பார்க்காம இருந்து அந்த ஷோவை வந்து டிஆர்பி ரேட்டை கம்மி பண்ணி ஃப்ளாப் பண்ணீங்கன்னா அதுதான் வந்து நீங்க வந்து கொடுக்குற வந்து நீங்க வந்து உங்களுக்கு கொடுக்குற வெற்றி. அவங்க இப்பேற்பட்ட ஷோவை போட்டா இனிமேல் இந்த ஷோ வந்து மக்களிடையே வந்து எடுபடாது அப்படின்னு நினைச்சு அவங்க வந்து அதை ஸ்டாப் பண்ணிட்டு நல்ல விதமான நியூ இது வந்து கொடுக்க ஆரம்பிப்பாங்க. சரியா? ஸோ திரும்பவும் சொல்கிறேன், ஃபேமிலி இஷ்யூ அப்படிங்கிறது வரக்கூடியது, மாறக்கூடியது, சரியா? அது வந்து எல்லார் வீடுகள்லையுமே ஒரு நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு. அதை வந்து நம்ம எப்படி வந்து இது பண்றோம் அப்படிங்கிறது தான் வந்து இதுல முக்கியமான ஒண்ணு, சரியா? நம்ம இதுல இருந்ததுனால நான் அதனால அதுக்குள்ள போக விரும்பல, இருந்தனால வெளியே தெரிஞ்சுட்டு ஸோ அவ்வளவுதான், சரியா? ஸோ நீங்க வந்து ஃபோக்கஸ் வந்து நல்ல விஷயங்களை நீங்க கான்சன்ட்ரேட் பண்ணுங்க. அப்படி பண்ணும்போது உங்களுக்கு நிறைய நிறைய நல்ல விஷயங்களை அவங்க கொடுப்பாங்க. ஆனா நீங்க அவங்க நல்ல விஷயம் கொடுத்தாலும் நீங்க என்ன பண்ண மாட்டீங்க, பார்க்க மாட்டீர்கள். அதனாலதான் உங்களுக்கு வந்து குளு குளு குளுன்னு விருந்தாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிக் பாஸ் 9th season உங்களுக்காகவே அமைஞ்சிருக்கு. நல்லா ஒரு சொட்டு கூட, அதை நான் சொன்னேன், பிரியங்கா அவங்க பண்ணும்போது பார்த்ததான் நான் ஒரு சொட்டு கூட நல்லா பார்க்கவே மாட்டேன், சரியா? நான் என்ன சொல்றது, எவ்வளவோ டேலண்டா இருந்து ஒரு சின்ன இந்த மாதிரியான ஒரு இதால இந்த மாதிரி ஆகிவிட்டது அப்படின்னு தான் நான் ஃபீல் பண்ணிட்டு இருக்கேன். அதெல்லாம் கலைஞ்சி அடுத்த லெவலுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய அறிவு, என்னுடைய படிப்பு, குடும்பத்தில் உள்ளது எல்லாமே வந்து மற்றவர்களுக்கு வந்து ஒரு ஒரு விதத்துல, ஏதாவது ஒரு விதத்துல, நான் நிறைய ஸ்டோரி சொல்றேன் இல்லையா, நிறைய பேர் இந்த ஸ்டோரியெல்லாம் கேட்டுட்டு போய் நான் என் ஸ்டூடெண்ட்ஸுக்கு சொல்வேன், என் பிள்ளைகளுக்கு சொல்வேன் அப்படிங்காங்க. அப்படி ஏதாவது ஒரு விஷயம் நம்மளால யூஸ் ஆகுமா அப்படிங்கிற அளவுக்கு நினைக்கிற ஆள் தான் நான். யானைக்கும் அடிசருக்குங்கிற மாதிரி நடைபெற்றது தான் வந்து என்னுடைய இது அப்படின்னு நான் நினைப்பேன். அதுலையும் தாண்டி இந்த லைஃப்பை வந்து நான் நல்லபடியாக ஹாப்பியாக வந்து இப்போ மறுபடியும் வந்து அமைச்சிருக்கேன். அதுக்கு இறைவனுக்கு நன்றி செலுத்துகிறேன். ஸோ மாற்றம் என்பது உங்களிடமிருந்தே தொடங்கட்டும், ஓகேவா? அப்போது நல்லாயிருக்கும். இல்லைன்னா நீங்கள் வந்து போட்டுக்கிட்டே தான் போகணும். கமெண்ட்ஸை வந்து என்ன பண்ணணும், போட்டுக்கிட்டே போக வேண்டியதான். அடுத்து ப்ரோக்ராம்ஸை பார்த்து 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 அதுக்கும் நீங்கள் வந்து என்ன பண்ணிகிட்டே இருப்பீங்க, போட்டுக்கிட்டே தான் இருப்பீங்க. சரி, ஈமா நம்ம காமனாக வந்து ஒரு அட்வைஸ் கொடுக்கலாம், சரியா? யாருக்கு அப்படின்னா இவங்களுக்கு தான். நான் ஒன்று சொல்லிட்டேன், நம்மளுடைய மைண்ட் செட்டுக்கு ஏற்ற மாதிரி அவங்க செலக்ட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இருந்தாலுமே பொதுவாக அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப வந்து மோசமான ஒரு இதாக தான் வந்து தெரியுது. இன்னும் போக போக எந்த லெவலில் போக போகுதுன்னு நம்ம இன்ஸ்டாகிராம் பார்க்கும்போது எப்படி நம்மளை அறியாமலே நம்மளுக்கு வந்து நிறையா தெரிந்து விடும், ஓகேவா? அதே மாதிரி அந்த ஷோவையும் இன்னொரு இதில் வந்து சொன்னேன் இல்லையா, ஒரு பேர் ஷோ, அதுவும் வந்து ரொம்ப கன்றாவியாக போயிட்டுருக்கு. அதுக்கு வந்து நிறையா நல்ல நல்ல மாதிரியான கருத்துக்களை எல்லாம் இந்த சொசைட்டிக்கு, குடும்பம், அக்கா தங்கச்சி, அண்ணன் தங்கச்சி பாசத்தை எல்லாம் உரைத்தவர்களை எல்லாமே நடுவர்களாக இருந்து இதெல்லாம் எப்படி வழி நடத்துகிறாங்க அப்படின்னு வந்து எனக்கு தெரியலை. ஓகே, மொத்தத்தில் வந்து எல்லாமே வந்து வணிக ரீதியாக தான், எக்கனாமிக்கல் அந்த ரீதியாக தான் வந்து எல்லா ப்ரோக்ராம்ஸுமே போயிட்டுருக்கு. ஸோ உங்களுடைய இதுவும் அதுக்காகத்தான் இருக்கின்றது. இன்னொரு இது என்ன சொல்லணும் அப்படின்னா, இந்த நான் நேற்று வந்து இன்ஸ்டாவில் வந்து ஆஸ்க் மீ கொஸ்டின்ஸ் வச்சுருந்தேன். அதில் வந்து நிறைய பேர் வந்து நிறைய கொஸ்டின்ஸ் கேட்டிங்க. அதுக்கு நான் அப்புறமா பதில் சொல்கிறேன். அதுலேயுமே ஒரு சில பேர் எதை பற்றி சொல்லியிருந்தீங்க அப்படின்னா, உனக்கெல்லாம் அந்த நடிகரை பற்றி இப்போ சிஎம் கேண்டிடேட்டாக நிற்கிறல, அவர் பேரை கூட எனக்கு சொல்ல பிடிக்கல. அவரை பற்றி பேசுவதற்கு உனக்கு என்ன தகுதி இருக்கின்றது? எனக்கு என்ன தகுதி வேண்டும்? நான் ஒரு தமிழ்நாட்டை சார்ந்த ஒரு சிஎம் கேண்டிடேட்டை தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு ஓட்டுரிமை பெற்ற ஒரு குடிமகள், சரியா? ஸோ எனக்கான தலைவர் எப்படி இருக்க வேண்டும், அவர்களுடைய கொள்கை என்ன, அவர் என்ன பண்ணிட்டு இருக்காரு, அவருக்கு என்னென்ன தன்மைகள்லாம் இல்லை அப்படிங்கிறத வந்து ஆராய்ந்து பார்க்கக்கூடிய அளவுக்கு எனக்கு வந்து என்ன இருக்கு, பக்குவம் இருக்கு. ஸோ எனக்கு பிடிக்கல அப்படிங்கிறதுனால அதை வந்து நான் எக்ஸ்போஸ் பண்றேன். அதை வந்து நீங்க உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களுடைய பேஜ்லயோ உங்களுடைய இதுலயோ உங்களை சார்ந்தவர்கள்ட்டயோ அந்த கருத்தை சொல்லுங்க, சரியா? நான் ஏன் இதுல வந்து எனக்கு என்ன பண்ணி பிடிச்சிருக்கு அப்படிங்கிறதுனால நான் வந்து வைக்கிறேன், அப்படிதானே? இப்ப நான் தானே எங்க ஃபேமிலி விஷயத்தையும் நான் தானே வெளியே வந்து ஷேர் பண்ணேன். அதே மாதிரி உங்களுக்கும் ஆசை இருக்கு, உங்களுக்கும் அது பொய்யா போலியா பட்டுச்சு அப்படின்னா நீங்களும் உங்க வீட்டுல இருந்து அப்படியே எல்லாமே பண்ணி இது பண்ணி நீங்க வந்து அதை டெவலப் பண்ணிக்கோங்க, சரியா? அதனால இந்த இதுக்கு நான் சொல்றதுக்கு ஒரே ஒரு இது, அந்த தனிப்பட்ட நடிகர் வந்து உங்களுக்கு உறவினராகவோ அல்லது சொந்தக்காரராகவோ அல்லது உங்க வீட்டுக்காரராகவோ இருந்தா அவங்கள பத்தின எந்த பதிவும் போட எனக்கு ரைட்ஸ் கிடையாது. பட் அவர் வந்து ஒரு சிஎம் கேண்டிடேட்டுக்கு ஃபியூச்சர்ல வரணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறார். ஸோ அவர்கிட்ட இருக்கிற குறைகளை வந்து சுட்டி காட்டுவது ஒரு சமூக அறிவியல் ஆசிரியராகவும், அதன் பிறகு ஒரு ஓட்டுரிமை பெற்ற ஒரு குடிமகளாகவும் எனக்கு வந்து ரைட்ஸ் இருக்கு, சரியா? ஸோ நிறைய பேர் வந்து ஃபண்டமெண்டல் ரைட்ஸ்னா என்னன்னே தெரியாம இருக்கீங்க. ஸோ அதெல்லாமே போய் எல்லாரும் என்ன பண்ணுங்க, படிச்சுட்டு வாங்க. எல்லாருமே இல்லை, இந்த சில சில தற்குறிகள்ஸ் அப்படிங்காங்களே, இந்த பெயர்கள் வந்து அவர்களுக்காகவே படைக்கப்பட்டது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அதுதான் வந்து முழுக்க முழுக்க கரெக்ட் அப்படின்னு வந்து நினைக்கிறேன். ஸோ முட்டு கொடுக்காம அதனோட உள்தன்மை என்ன அப்படின்னு சொல்லி ஆராய்ந்து பாருங்கள், சரியா? பார்த்துட்டு அதுக்கப்புறமா மற்றவங்களை வந்து நிறைய நிறைய பேர்ட் வேர்ட்ஸால சேற்றை வாரி இறைக்கலாம், ஓகேவா? ஸோ அதுக்காக உனக்கெல்லாம் என்ன தகுதி இருக்கிறது அப்படின்னு மற்றவங்களை கேட்கறதுக்கு முன்னாடி நம்மளுக்கு என்ன தகுதி இருக்குது, அந்த பிளேஸ்ல நம்மளை வச்சு பார்த்தா நம்ம ஃபேமிலியை சார்ந்த ஒருத்தங்க இருந்தா நம்ம என்ன பண்ணுவோம் அப்படிங்கிறத யோசிச்சு சிந்தித்து செயல்படுங்கள், சரியா? நிறைய நிறைய பெரிய பெரிய அமைப்புகள்லாம் சேர்ந்து கட்சிகள்லாம் சேர்ந்து நம்ம தமிழ்நாட்டை இப்போ வந்து மற்ற மாநிலங்களோடு ஒப்பிடும் பொழுது பெரிய ஒரு அழகான ஒரு மாநிலமாக நிறைய விதத்துல மற்ற மாநிலங்களோடு ஒப்பிடும் பொழுது நல்ல ஒரு மாநிலமாக உருவாக்கி இருக்கிறார்கள். தவறு என்பது சில சில இடங்களில் வந்து அது நடக்கக்கூடியதுதான், சரியா? அதை வந்து நம்ம வந்து என்ன பண்ணிட்டே இருப்பாங்க, அடுத்தடுத்து உள்ளவங்களை வச்சு டேக் ஓவர் பண்ணிக்கிட்டு தான் இருப்பாங்க. மற்றபடி நாம யாரும் நம்மளை நம் மாநிலத்தை தாண்டி வெளி மாநிலத்துல இந்த அளவுக்கு சேஃபா இருக்க முடியுமா அப்படின்னா அது ரொம்பவே வந்து ஒரு கஷ்டமான விஷயம். ஸோ வந்து அப்படி கரெக்டாக இருக்கிறத வேற ஒரு நேம்ல உள்ள வந்து குலைக்கிறதுக்கான நிறைய விதமான சூழ்ச்சிகள் நடந்துகிட்டு இருக்கு. அதை பக்குவமா அறிவோட வந்து யூஸ் பண்ணுங்க. அதே மாதிரி இந்த நிகழ்வுல வந்து இந்த சம்பவத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா நிறைய படிச்ச நிறைய பணக்கார வீட்டுல உள்ளவங்கெல்லாம் யாருமே வந்து இறந்ததாகவோ நான் பார்த்த வரைக்கும் நியூஸில் வந்து எனக்கு தெரியலை, சரியா? ஸோ அடித்தட்டு மக்களுடைய அந்த மைண்ட் செட்டில் வந்து இந்த மாதிரியான ஒரு சிந்தனையை ஏற்றி, ஒரு வெறித்தனமான சிந்தனையை ஏற்றி அவங்கள தவறாக வழி நடத்திட்டு செல்லாதீர்கள், சரியா? அஜித் சொன்ன மாதிரி உங்களுக்காக உங்கள் குடும்பம், உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில் வாழுங்கள். மற்றவர்களுக்காக உங்கள் குடும்பத்தையோ உறவினர். ஸோ இதுலேயுமே வந்து நிறைய பேர் வந்து உன்னை நான் அப்படி நினச்சேன், நீ இப்படி நினச்சேன், நீ இந்த நடிகரை பற்றி இப்படி பேசுறியே, நீ நல்லா இருப்பியா, அப்படி இப்படின்லாம் நிறைய பிளா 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 விஷயங்கள்லாம் வந்து பேசுறீங்க. ஸோ அதை எல்லாமே ஒதுக்கி வச்சுட்டு சுயமாக சிந்திங்க, சரியா? மனிதன் வந்து சில நேரங்களில் வந்து செயலிழந்து போகக்கூடியவன் தான். அதை எல்லாமே மீட்கக்கூடிய சக்தி ஆறாம் அறிவு என்ற ஒரு அறிவையும் இறைவன் நம்மளுக்கு தந்திருக்காரு. ஸோ அதை வச்சு பயன்படுத்தி நல்ல முறையில் இருங்க. எல்லாருமே வந்து சந்தோஷமா இருங்க. வீட்டில் பிரச்சனைகள் அப்படிங்கிறது வரக்கூடியது தான். எல்லாருமே அந்த பிரச்சனையை வந்து ஃபோக்கஸ் பண்ணி வாழ்க்கையில் வெற்றி பெறுங்கள். நன்றி, வணக்கம். Bye, take care.